கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியானது நமது AMM சபையின் கிளை சபையான காட்டாவூர் சபையில் நடைபெற்ற VBS celebration ஆகும்.
எல்லாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து நடத்தி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவே, நீங்க ஆசீர்வதிப்பீராக. இந்த கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
சவுண்டு.
அன்பு கூறுவதும் அவருடைய கற்பனைகள். 1 யோவான் 5:3. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாயிருக்கின்றேன் என்றார். ஆதியாகமம் 15:1.
மோசே அரண்மனையில் வார்த்தையிலும் செய்கையிலும் வல்லவனானான். வார்த்தையிலும் செயலிலும் வல்லவனானான்.
இந்த பகுதியில் நடைபெறுகின்ற ஊழியங்களுக்காகவும் ஊழியர்களுக்காகவும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்ட பிள்ளைகளுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.